Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அற்புதமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தேவிக்கு எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் நம்ம துர்காவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். என்னது தேவியெல்லாம் வந்து இப்படியெல்லாம் சொல்லலாம், வாய்ப்பே இல்லையேங்கிற மாதிரி நம்ம துர்காவுக்கு சந்தேகம் மேலே சந்தேகமாக இருக்குது. இருப்பினும் அவங்க மட்டும் நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தேவியை நினச்சே வந்து தூங்கிட்டு இருக்கிறனால டக்குன்னு அவங்களுக்கு ஒரு கனவு வருது. எப்போதும் போல் நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. என்னது வேற எங்கேயோ வந்து தெரிகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் தேவி அம்மா இப்போ யார்கிட்ட இருக்காங்க, அவங்க தட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது, எல்லார்கிட்டையும் வந்து கேட்டுட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. துர்கா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏஞ்சி பார்த்தா என்னடா நமக்கு நடக்கிற கனவெல்லாம் எப்போதும் கரெக்டாக வந்து நடக்கும், அப்படி இருக்கும்போது வேற யாரும் நம்மளை ஏமாத்துறாங்களே தேவியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி போய் தேவியம்மா ரூமில் போய் பார்க்குறாங்க. பார்த்தா தேவியம்மா இருக்காங்க. என்னடா அது கனவுல ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குன்னா வேற ஏதோ தப்பு நடக்குது, நமக்கு புரியாத விஷயம் ஏதோ ஒன்று நடக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்றைக்கி காலையில் அந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகமாக இருக்குது. எங்கே பார்த்தோம் ஏது பார்த்தோங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. ஏன்னா பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இல்லை, கடவுளே அப்படின்னு சொல்லி சாமி ரூம்குள்ளே போயிட்டு லைட்டை போட்டுட்டு சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. எப்போதும் என் கனவுல காட்டுற விஷயம்லாம் உண்மையாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி இது உண்மையா பொய்யா ஒன்றும் புரியல. தேவி அம்மாவை பற்றி கனவு வருது. ஆனால் தேவி அம்மா எங்கே இருக்காங்க? எங்கள் வீட்டில் தான் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா நான் பார்க்கறது உண்மையா இல்லை நான் கனவு காண்றது பொய்யா? எனக்கு கொடுத்த சக்தியை என்னால் சந்தேகப்பட முடியல. ஏன்னா இத்தனை வருஷம் அது படி தான் நடந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எனக்கு எது சரி எது கெட்டதுன்னு தெரியல. நான் இப்போ விளக்கேற்ற போகிறேன். நான் பார்த்தது உண்மையாக இருந்துச்சுன்னா விளக்கு எரியட்டும், நான் பார்த்தது தப்பாக இருந்துச்சுன்னா விளக்கு அணையட்டும் அப்படின்னு சொல்லி விளக்கேற்றும் போது ரொம்ப நேரம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது அந்த இடத்துல. இப்போ ஏன் எனக்கு தெரிஞ்சிருச்சுமா, நான் பார்த்ததெல்லாம் உண்மைதான், அப்போ நான் இங்கே இருக்கிறது தேவி இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. எப்பட்றா இது எல்லாம் சாத்தியம்? தேவியோட நடவடிக்கையும் மாறி இருக்குது. இங்கே தேவி இல்லை, தேவி வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போனா தேவி போல் வேற ஒரு ஆளை தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம துர்கா ஓரளவு யூகிச்சிடுறாங்க. எந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லி உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சரி நாளை காலையில் அந்த இடத்துக்கு போவோம், நிச்சயம் தேவி அம்மாவை நம்ம பார்த்துடலாம். அப்போனா என் குழந்த என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்ருக்குமே, அது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க அந்த பக்கம் கிராஸ் ஆகி போகிறாங்க. இது எல்லாம் ஒருத்தர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வேறு ஏதோ நடந்துக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் யாரோ ஒருத்தவங்க ஒரு குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்களே அது தேவி அம்மாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த அம்மாவை காலையில் தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ஒரு அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம துர்கா. என்ன மேடம் இந்த நைட்டு வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா? காலையில் ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களே ஒரு அம்மா. ஆமாம் மேடம், நீங்கள் கூட வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்களே. சரி, அதை பற்றி தான் பேசுகிறதுக்காக தான் உன்னை வந்து ஃபோன் அடித்து எழுப்புனேன். அவங்க கிட்ட தேவி அம்மா இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலையே மேடம் அவங்க எப்படி இருக்காங்கன்னு. உன் ஃபோனுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், அவங்க தான் தேவி அம்மா. அவங்க கிட்ட இருந்த குழந்தை இதுவான்னு பார்த்து சொல்லணுன்னே அப்படியே ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ஆமாம் மேடம் இவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது, இவங்க யார்? இவங்க தான் என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. சரி காலையில் பார்த்தா தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு அதிரடியாக அங்கே போய் நிற்கிறாங்க. மேடம் இங்கே தான் வந்திருப்பாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? என்னால் யூகிக்க முடியுது, சில விஷயம்லாம் சொன்னால் புரியாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு 4-5 பேர் வந்து அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க கலர் ட்ரெஸ் தான் போட்டுட்டு வந்திருக்காங்க. மேடம் என்ன மேடம் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க, அவங்களுக்கு சந்தேகம் வந்துடாதுல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னொருத்தர் வந்து பேசுகிறாப்புல, இன்னைக்கு எப்படியெல்லாம் வந்துச்சு, நிறையா வந்துச்சா? ஓரளவு வந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து எடுத்துகிட்டு வரணுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி சார் நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டு அதே இடத்துக்கு போகலாம்ல? இல்லை அதே இடத்துக்கு போகக்கூடாது, வேறு இடத்துக்கு போகணும். அடுத்த நாள் வேறு ஒரு இடத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வரணும். அது மாதிரி மாறி மாறி வந்தால் தான் யாருக்கும் எந்த விதத்துலையும் சந்தேகம் வரக்கூடாதுங்கிற மாதிரி இடத்த வந்து மாற்றிடுறாங்க. ஆனால் நம்ம துர்காவுக்கு கனவு வந்த இடம் இப்போ புது இடமா தானே தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்க இப்போ புது இடத்த வந்து சூஸ் பண்ணதுனால அதே இடத்துக்கு முன்னாடி தான் நம்ம துர்காவும் கண்டுபிடிச்சி நிற்கிறாங்க. பார்த்தா கனவுல பார்த்த இடம் இது போல் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கனவுல வேறு ஏதோ ஒரு பேர் இருக்குது, அப்போனா இந்த பிரான்ச் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் என் பொண்ணை பார்த்தா இங்கே இருந்துக்கங்க, இந்த பிரான்ச் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாருமே நம்ம 4 பேரும் போய் நிற்போம், 4 பிரான்ச் தானே இருக்குது, யாருக்காவது ஏதாவது என் பொண்ணை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் எனக்கு ஃபோன் அடிச்சிருங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு பிரான்ச் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இன்றைக்காவது சத்தம் போடாமல் வா சரியா அப்படின்னு சொல்லி தேவி கையை பிடிச்சிட்டு ஒருத்தவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எல்லார்ட்டையும் வந்து ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா பார்த்து எப்படி இருந்தாலும் தேவி அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரதான் போகிறோம்.